கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு துதி, கனம், மகிமை, புகழ்ச்சி, மேன்மை என்று அறிவான் என்கிறான். இந்த வசனத்தில் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவன் இயேசு என்றால் ஒன்று யோவான் ஐந்து இருபது படி மெய்யான தேவனாகிய கிறிஸ்து ஒருவர்தானே. வெளிப்படுத்தல் ஏழு பதினேழில் சிங்காசனத்தின் மத்தியில் பிரதானஸ்தானத்தில் வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவர் ஒரு தண்ணீரால் ஒரே நேரத்தில் மூன்று நிலைகளிலும் இருக்க முடியும். இருநூற்று எழுபத்தி மூன்று புள்ளி ஒரே நேரத்தில் ஏசாயா ஒன்பது ஆறின்படி நித்திய பிதாவாயும் அல்ல, அவர் ஒருவராய் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார். மூன்று நிலைகளிலும் இருந்து.